ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சண்டே சமையல் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி என்னோடய கத்தாழை செடி, மணி பிளான்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செடி வச்சுருக்கேன். சண்டே ஸ்பெஷல் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்றதையும் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. சிக்கன் தான் குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு, சிக்கன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெண்டுத்தையும் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர், அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், உப்பு, லெமன், தயிர் இதை தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபைவ் மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கனுக்கு எடுத்து ஊற வச்சிடலாம். வச்சுட்டு குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் அரிஞ்சிட்டு, ஓகேவா? வெங்காயம், தக்காளி. நான் வந்து தேங்காய் அரைச்சி போட மாட்டேன். அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ், வெங்காயம், மிளகு, ஜீரகம் இதை மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு குழம்பு தாளிச்சிடுறேன். எல்லாம் வணக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். போட்டு கறியும் வணக்கிடலாம். நல்லா போடுறேன்ட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் அரைச்ச மசாலாவை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். கரம் மசாலா. சிக்கன் குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, கூடவே வந்து சைடில் நான் வந்து இட்லிக்கு மாவு அரைச்சிடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால் கிரைண்டர் எனது ரிப்பேர் ஆகிடுச்சு. மிக்சியில் தான் அரைக்க போகிறேன் இன்றைக்கி. மிக்சியில் அரைக்கிறதால கொஞ்சம் தண்ணியாக தான் அரைக்கணும், வேறு வழி இல்லை. ஓகே, அரைச்சி எடுத்துடலாம் அப்படின்ட்டு. இட்லிக்கு மாவு அரைச்சாச்சு, குழம்பும் ரெடி ஆகிடாச்சு. சண்டே சமையல் இன்றைக்கி லேட்டும் ஆகிடுச்சு. சீக்கிரமாக முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடணும். அடுத்தது சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம் அப்படின்ட்டு. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வானல் வச்சு எண்ணெயும் ஊற்றி சூடு ஏறினதும் வறுத்து எடுத்துடலாம். சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டே இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அந்த பக்கம் எடுத்து வச்சிடுறேங்க. எடுத்து அவ்வளோதான். போயிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே சமையல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சிக்கன் குழம்பு. நீங்களும் போய் சாப்பிடுங்க. Okay, bye bye, thank you.